விளங்கி வரக்கூடிய இந்த அர்ஜுனன் பாண்டவருக்கும் கௌரவருக்கும் விகட விரோதம் ஏற்பட்டு அதன் மூலியமாகத்தானே என் ஐயா முந்தி முதலாகத்தானே முதல் பேர் என்ன சொன்ன?
ஆ அர்ஜுனன் ஆ கௌரவருக்கும் ஏற்பட்டு தானே ஓ ஆ சொல்லுடா.
அம்மா கொஞ்சம் சம்மதம் இருக்குமா?
துரியன் முதல் முதல் பேர் என்ன?
விகர்ணன் வரை துரியோதனன்.
என்னது?
துரியன்.
அந்த கட்டுக்கல்லா துரியனே ஐயா,
எப்படி விளக்கம்?
ஒரு மனிதன் நல்லவனா வர்றதும் கெட்டவனா வர்றதும் அப்பா அம்மா ரெண்டு பேர் இருப்பாங்க.
ஆ வர்றதும் வர்றதும் தாய் தந்தையர் கையில் தான் உண்டு. ஆமா,
கெட்டவனா வளர்த்து யாரால, பெத்த நல்லவனா வளர்த்து யாரால? கேட்டு சொல்லு பாப்போம்.
நல்லவனா வருவதும் கெட்டவனாக வருவதும் யாரால கேட்டா தாய் தந்தையார் இருவராக மட்டுமா இல்ல ஒருத்தரால மட்டுமா?
கேட்டு சொல்றா.
கேட்டுங்க, யாரும் சொல்ல.
என்ன சொல்ற? இப்ப நீ இருக்க ஒரு கூத்துக்கு வரேன்னு சொல்ற, ஏமாத்திட்டு வேற ஒரு கும்பலுக்கு போயிடுற.
ஆமா. ஆ ஆமா ஆமா.
அப்ப நீ கெட்ட வேலை செஞ்சுட்ட.
ஆ
நீ கெட்ட வேலை செய்யறதுக்கு உங்க அம்மா காரணமா உங்க அப்பா காரணமா சொல்லு பாப்போம்.
ஆ எங்க அப்பா தான் காரணமா இருக்கும்.
சரி, ஒண்ணு வேணாம், ஒண்ணு மட்டும் இல்ல ராதாகிருஷ்ணா தம்பி, ஒரு மனிதன் நல்லவனா வாழறது அம்மா வளர்த்தா
ஆ இல்ல. என்னங்க சத்தம்? கம்முனு இருக்க மாட்டீங்க? பாப்பா தானே வாயில் சத்தம் ஏன் வருது?
அம்மா வளர்த்தான். டேய், வியாசர் பெருமான் அருமையா சொல்லியிருப்பார்.
ஓ ஆமா.
துரியோதனம் பிறந்த அப்போ பொறாமையா கல்லா கொண்டாடாம்.
ஆ ம்
யாரு? காந்தாரி.
காந்தாரி.
அது செய்யுள்ள அழகா சொல்லியிருப்பார் வியாசர்.
ஆ என்ன சொல்லிருக்காரு?
என்ன சொல்லிருக்காரு தெரியுமா? அட்டன துயரமல்லால் இருந்தவா பயத்தால் மயந்தாலும் பெட்டனல் குந்தி என்னும் பேருரை கேட்டு அன்று உட்டனல் பொறாமை கல்லால் உதிரமும் குழம்பும் ஆற்று
ஆ கேட்டுவன்று. ஆ உதிரமும் குழம்பும் அது.
மற்றன தனது கேடு மார்க்கமும் சிந்தியதால் குந்தி புள்ளர் பத்து
ஆ ஆமா.
ஆமா.
அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே ஒரு தாய் என்ன பண்ணா, இது புள்ளையோ மகாதர கட்டியோடு வயிற்றுல குத்துனாலாம்.
ஆ ஆ உள்ளையோ வயிற்றுல குத்திக்கிறாங்க காந்தாரி அம்மா.
காந்தாரி அம்மா என்ன செஞ்சா, ஐயோ நம்ம பிள்ளைக்கு அரசு கிடைக்கலையே, சின்னவ வந்தாலே இளையதாரத்துக்கு பிறந்தவளாச்சே, அவ புள்ள பெத்துட்டா, இந்த வயிற்றுல இருக்கிறது 36 மாதமா அந்த கருவுல இருக்க, இது புள்ளையோ மகோதர கட்டியோ அப்படின்னு பொறாமைய கல்லா கொண்டாலாம்.
வயிற்றுல குத்திக்கிறாங்க. கிடைக்கலையே. வந்தாலே ஆமா செத்துட்டா. ஆ இருக்குதா உள்ளையோ கட்டியோ. ஆமா, கல்லால் அடிச்சுக்கினாங்களாம்.
பொழி கல் கிடையாது, இந்த ரெண்டு கையையும் கல்ல ஆக்கி குத்துனாலாம் வயிற்றுல.
ஆ கையையும் கல்லாக்கி. ஆஹா,
அப்ப யாருகிட்ட கெட்ட எண்ணம்?
யாருக்கிட்ட இருக்குது?
தாய்கிட்ட.
தாய்கிட்ட தான் இருக்குது.
தாய் தான் நினைச்சா என்னன்னு, ஐயோ அவ புள்ள பெற்றாலே இந்த அரசாட்சி நமக்கு பிள்ளைக்கு கிடைக்காதே அப்படின்னு காயா குத்துனாலாம்.
ஆமா. ம் ஆமா, கிடைக்காது. ஆமா
ஒரு பிள்ளை முழுவாம இருக்கும் பொழுது ஒவ்வொரு தாயும் என்ன நினைக்கணும்?
ஆமா. ஆ நல்லதே நினைக்க வேண்டும்.
நல்லதை தான் நினைக்கணும், கெட்டதை நினைக்க கூடாது.
ஆமா, கிடைக்கக்கூடாது.
அப்பா ஆயிரம் நினைக்கலாம்.
ஆ ஆ ஆமா, உழைக்கிறவங்க.
ஏன்னா வெளியே ஓடுறவன், வெளியே போய் உழைக்கிறவன் 10 பேரை ஏமாத்துறவன் பார்ப்பான், 4 பேரை நல்லவனை பார்ப்பான்.
ஆமா பாப்பா.
ஆனா தாய் வீட்டுல இருக்கவன் தாயோட குணம் என்ன இருக்கணும்?
ஆமா, நல்ல விதமா இருக்கணும்.
முழுவாம இருக்கிறோம், நம்ம வீட்டுக்காரன் நல்லவனா இருக்கான், நம்ம புள்ள அதே மாதிரி பிறக்கணும், நம்ம மாமனார் நல்லவரா இருக்காரு, நம்ம மாமனார் மாதிரி நல்ல பிள்ளையா பிறக்கணும்னு தாய் தான் நினைக்கணும்.
ஆமா. ஆ பிறக்க வேண்டும். ஆமா, அப்படி நினைச்சாலே போதும்.
அப்படி நினைத்தாதான் அந்த குடும்பத்தில் நல்ல பிள்ளை பிறக்குமா.
ஆ ஆ நல்ல பிள்ளை பிறக்கும்.
அதனாலதான் வியாசர் சொல்லியிருந்தார், அற்றன துயரமெல்லாம் அருந்தவ பயனால் மைந்தன் பெற்றனர் குந்தி என்னும் பேரூரை கேட்டு அன்றோ உற்றனால் பொறாமை கல்லால் உதிரமும் குழம்புமாறு மற்றன தனது கேடு மார்க்கமும் சிந்தியதான்.
ஆ மைந்தன் அன்றோ குழம்பு மாறு. ஆமாம்.
அந்த மாதிரி பொறாமையில பிறந்தவன் தான் துரியோதனன்.
ஆ துரியோதனன்.
ஏன் உன்னுமா அடங்கல உங்க வாயி?
ஏங்க இங்க பாருங்க, சாப்பாட்டு ஓலைய கூட அரிசி போட்டு மூடிடலாம். ஆனா இங்க சோறு போட்டு மூடி பார்த்தாங்க, அப்பயே மூட முடியல.
சரி விடு.
ஆ
இப்படி ஒரு நல்ல எண்ணத்தோடு ஒரு பெண்மணி வாழ்ந்தாலே ஆனால் அவ குடும்பத்தை அடிக்கிறதுக்கு யாருமே கிடையாது.
ம் ஆ யாரும் கிடையாது.
அப்பேற்பட்ட பெண்மணி நிறைந்த நான் பாரத நாடு தாய் நாடு தான் சொல்றான், தகப்பன் நாடு தான் சொல்றான்.
ஆமாம். இல்லை இல்லை இல்லை,
இந்த நாட்டுக்கு பேருன்னா தாய் நாடு.
தாய்நாடு. ம்
அவ பெண்கள் எல்லாம் தெய்வமாக மதிக்கக்கூடிய நாடு.
நாடு.
வியாசரும் தான் சொல்றார், பொறாமப்பட்டு வாழக்கூடாது, நல் எண்ணத்தோடு வாழ வேண்டுமாம்.
ஆ ம் பெண்களை பெண்களை எல்லாம் தெய்வம் நினைச்சிட்டாக்கா.
அப்பேற்பட்ட கொடிய எண்ணம் கொண்ட அந்த பாவியா இருக்கக்கூடிய துரியோதனன் மொத்தம் எத்தனை பேர் சொன்ன
ஆ ஆ துரியோதனன் 100 பேர் சொன்னீங்க.
அந்த துடுக்கராக.
தான் மட்டும் வாழணும்.
ஆமா,
நீ என்னடா அனுபவிண்டா?
அது இல்லைங்க, நீங்க சுத்தி சுத்தி ஆடி வரீங்களா? ஏதோ கொஞ்சம் காத்து வீசுதுன்னு கொஞ்சம் காத்து வாங்கிட்டு இருந்தான்.
நம்ம குடும்பம் வாழ்ந்தா போதும், பங்காளி குடும்பம் செத்தா நமக்கு என்ன, வாழ்ந்தா நமக்கு என்ன அப்படின்னு நினைத்தவன் துரியோதனன்.
போதும். நமக்கு என்ன வாழ்ந்தா நமக்கு என்ன? ஆ ஆமா ஆமா ஆமா.
இதை மனதிலே நினைத்து உண்ணக்கூடிய உணவிலே விஷத்தை கலந்தான்.
நினைத்து அது அரியாங்குப்பத்து அன்பு கூட அப்படித்தாங்க.
யாரு
ஆ ஐயோ, நான் என்ன சொன்னேன்?
யாரம்மா சொல்ற?
ஓ
அரியாங்குப்பத்து அன்பு சொன்னா அர்ஜுன வேஷக்காரருக்கு ஞாபகம்.
ஆ சொன்ன மாதிரி உனக்கே கோவம் வருது.
இந்த வார்த்தை கையில் வந்தா இந்த கம்ப்ளீட் தானே?
ஓ
டேய், குளிக்கக்கூடிய நீரிலே கூர்வசியை நாட்டினான்.
ஓ நீரிலே ஆமா.
படுக்கக்கூடிய பாயிலே பாம்பை விடுத்தான்.
ஆ அங்கேயே பாம்பு விட்டான். ஓ சரி, நீ சொல்லுங்க, என் வாய் சும்மா இருக்காது.
இது கூட பரவாயில்ல, அவன் என்ன சூது மார்க்கம் செய்தான் தெரியுமா?
ஆ பரவாயில்ல. என்ன செய்தான்?
அந்த அரக்கு மாளிகை
அடிச்சுக்கு போகுது அதுதான்.
நானும் கம்மியாக்கி உனக்கு
ஓ
தண்ணி அடிக்க கூடாதுங்க, வளர்ற புள்ளைய.
ஆமா, அது தேவை பேச உட்காராண்டி.
10 அடிக்கு மேல அடிக்காதீங்க.
யாரு அவரு?
நீ ஏன் கவலைப்படுற?
நல்லா ஓய்வு வாங்குற வயசு தான்பா. எம்மா தூரம் கால் தூக்குறான் பாரு.
டேய், வயசானாலும் வீரியம் குறையாது.
ஓ ஆ
ஆமா.
ஓ அப்ப நீ தண்ணி கலக்காத கோட்டுறப்ப.
பையா, அரக்கு மாளிகை காசிக்கு போகும் பாதை வாரணாவதத்தல்ல கருவே.
ம். பாதை ஆ
என் தந்தைக்கு திலோதர்ப்பண காரியம் செய்ய வேண்டுமே என்று அரக்கு, வெடியுப்பு, கற்பூரம், குங்குளியம்,
ஆ என்று ஆமா, வெடி உப்பு, கற்பூரம், குங்குளியம்,
கண் அதான் ஒண்ணு ஒண்ணு சொல்லுங்கடா எப்பா.
ஆ
இது போன்று தீக்கு பகமையான பொருள் இல்லை, தீக்கு உடமையான பொருளை வைத்து அரக்கு மாளிகை ஒன்று ஏற்படுத்தி எங்களை ஐவரையும் கொளுத்து விட வேண்டுமா என்று கனக சிற்பியின் மூலியமாக புரோசன மந்திரியானத்தான்.
ம் வைத்து ஆ என்று ஆ ரோசன மந்திரியா.
நாங்கள் ஐவரும் அங்கே உறங்கிக் கொண்டிருக்கிற சமயம் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட எங்க அண்ணா, எங்கள் கடவுள் பீமசேன மகாராஜு
ஆமா. ஆ ஆ கடவுள். ஆமா ஆமா.
ஐந்து தலை நாகம் ஒன்று எங்கள் அறுவரையும் தூக்கி கொண்டு இந்த இடத்தை விட்டு அறுக்குமாறு எரித்து இடும்பவனம் சார்ந்து
ம் தூக்கி கொண்டு எரித்து சார்ந்து
அங்கே வட்டப்பாறை மேல் படுக்க வைக்க அதுக்கு அதிகாரியாக இருக்கக்கூடிய இடும்பனை கொன்று மும்முளை கண்ணி என்று சொல்லக்கூடிய கமலக்கண்ணியை மணந்து கமலக்கண்ணிக்கு ஆலயம் எங்க இருக்கு சொல்லு பார்ப்போம்.
ஆ ஆமா ஒன்று. ஆமா. மணந்து கமலக்கண்ணிக்கு ஆலயம் விழுப்புரம் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருக்குது.
டாய், அந்த அம்மா ஒரே ஒரு நாள் திருவிழா தான்.
ஓ, அந்த அம்மாவுக்கு ஆ
கிட்ட கிட்ட 1000 மாடு 5000 ஆடு வெட்டுவாங்க.
ம் 1000 ஆடு,
1000 மாடு
மாடு.
1000 மாடு, ஆடு.
5000 ஆடு வேணும்னா செஞ்சிக்க போய் ராஜாஜேஸ்வரி கோட்டை மேலே யாருன்னா 4வது நிழற்குடை, அங்க போனீங்கன்னா கமலக்கண்ணி ஆலயம்.
ஆ ஆமா. ஆ நாலாவது நிழற்குடை.
இந்த இந்தியாவிலேயே மும்முளை கண்ணிக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆலயம் அந்த ஒரு இடம் தான்.
ஆ ஆமா, அந்த ஒரு இடம் தான்.
சந்தேகமா இருந்தாலும் சரி, நியாயமா போய் கண்ணு தான் பார்த்துக்கோ.
சரி, இப்போ நான் போய் செஞ்சு போய் பார்த்து வரேன்றேன்.
ஏன்டா என் கூத்தாட போகல?
ஏன் இப்போ கூட போய் வந்துடுறேன்.
எதுக்கு காசு வாங்குற நீ?
ஓ,
எதுக்கு காசு வாங்குற? இதெல்லாம் பார்க்காம இருந்து எதுக்கு காசு வாங்குற?
அட அதை வாங்கிட்டு போய் நான் என்ன பண்ண போறேன்? சாராயம் எல்லாம் கொடுக்க போறேன்.
அப்பேற்பட்ட கமலக்கண்ணி ஆலயத்திலேயே அந்த அம்மைக்காக சேர்ந்து முந்தி முதலாகத்தானே எங்க வீம அண்ணன் முதல் கல்யாணம் அவர் தான் செய்தார்.
ஆ சேர்ந்து ஆ ம் மொதல் கல்யாணம்.
ஆமா, மூத்தொரு கல்யாணம் ஆகாம இருந்ததுன்னா சின்னவன் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் சொல்ல கண்ணால ஒரு கை.
ஆ சொல்ல கல்யாண முருங்கை.
ஆமா, இந்த கூத்தாடிலாம் கட்டுறோம் அந்த முருங்கட்டை, அந்த கண்ணால முருங்கட்டா தான் தர்மராஜா கல்யாணம் பண்ணிய முருங்கை மரம்.
ஆ ஆமா, அதான் அதான். ம் முருங்கை மரம்.
அந்த கண்ணால முருங்கட்டை தான்.
ஓஹோ.
புரிதா? முதல் கல்யாணம் தர்மராஜாவுக்கு கண்ணால முருங்கை மரம்.
ஆ கல்யாண முருங்கை மரம்.
அந்த இடத்துல மும்மலை கண்ணியை திருமணம் முடித்து கடோர்கஜனை பெற்றெடுத்து முன்னூற்று மங்கலம் சார்ந்து முன்னூற்று மங்கலத்தை பகாசுரனை மடித்து பாஞ்சால தேசம் எடுத்தோம்.
ஆ ம் பெற்றெடுத்து சார்ந்து மடித்து
ஆமா, எதிரே வந்த அந்த கந்தர்வனை எதிர்த்து மடிக்க யுத்தம் செய்கின்ற காலத்தில் அக்னி ஆயுதத்தை விடுத்து அவனை அநாகரம் செய்கின்ற காலத்தில் அவனும் அடிமையாகி சுவேதமாம்புறவி ஒன்று கொடுக்க அந்த சுவேதமாம்புறவிலே ஆரோகணித்ததால் என்னுடைய பெயர் சுவேதவாகனன்.
மடிக்க காலத்தில் விடுத்து காலத்தில் ஆகி கொடுக்க ம் ஆ போயா கூத்து வேணாம், ஒரு மயிர் வேணாம் போயா. ஏன்மா அப்ப அப்ப பேரை மாற்றி மாற்றி சொல்கிறேன். நானா திற போடும் போது அர்ஜுன வருவீதம் காணுங்கன்னு சொல்கிறான். இப்போ என்னமா ஒரு பேர் சொல்கிறான்.
சுவேத வாகனன் என்று பெயரை முடித்து பாஞ்சால தேசம் சென்று பிராமண உருவிலே சென்றோம்.
ஆ ஆ ஓ, பிராமண உருவில.
ஆமா, வளையாத வில்லை வளைத்து திரௌபதியை மனம் முடித்து எங்க அம்மா குயவர் வீட்டிலே விட்டு சென்றோம்.
ஆ வளைத்து முடித்து ஆ உயர் வீட்டுக்கு.
எங்க அம்மா கிட்ட போய், எம்மம்மா நாங்கள் ஓர் கன்னி கொண்டு வந்துள்ளோம்.
ஆ ம் ஆ ஆ கண்ணி.
என்ன சொன்னோம்? எங்க அம்மா செவி வயதான காதல்லவா, கனி கொண்டு வந்தான்னா அவங்க காதுல ஊர்ந்து போச்சு.
ஆமா ஆமா, அவங்களுக்கு கிழக்காது.
அவங்க என்னன்னு உள்ள இருந்து வரக்குள்ள என்ன சொல்றாங்க?
ஆ
உள்ளிருந்தல்ல மைந்தர் உரைத்த சொல் கேட்டு தேவர் தெல்ல புதான மக்கள் சேரநேர் அறிந்துமன புள்ளின ஒடுங்கு மாலை புறம்பர புறம்பர மைது கல்லன குழலியன கரும்பன விரும்பி கண்டாள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, இந்த நேரத்தில் இவனை யாரா விட்டது?
பையா, என் மக்கள் கண்ணி கொண்டு வந்தோம் சொல்ல உள்ளே இருந்து வெளியே வந்தவங்க என்ன சொல்றாங்க?
ஆ சொல்ல. ம் ஆ ஆமா,
என் மக்களா கனியா கொண்டு வந்தீங்க, 5 பேரும் சேர்ந்து சாப்பிட்றா. வியாசர் அவ்வளவு பிரமாதமா எழுதிருப்பாரா.
எழுதியிருக்காரு.
போயிட்டு 5 பேரும் சேர்ந்து சாப்பிட்றான்னு சொல்லி அம்மா சொல்லவும் அந்த வார்த்தையை மதிப்பு கொடுத்து இந்த திரௌபதியை நாங்கள் ஐவரும் மனம் புரிந்தோம்.
ம் சொல்லவும் கொடுத்து ஆ ஐவர் மனம் இருந்தீங்க.
மனம் புரிந்து நாடு கேட்க நாடு தர மறுத்தான்.
ஆ ஆ துரியோதனன்.
யாரு?
துரியோதனன்.
அப்பொழுது என்ன வனத்தை காட்டினான்?
ஆ எந்த வனம்?
காண்டவ வனம்.
காண்டவ வனத்தை காட்டுறாங்க.
ஆமா, அந்த காண்டவனத்தை காட்ட நானும் என் மைத்துனனும் ஆயுதங்கள் இல்லாமல் வேடிக்கையா பாக்கிறதுக்கு போறோம்.
ம் காட்ட ம் இல்லாமல் வேடிக்கையா போறீங்க.
அப்போ இப்ப என்ன நடக்குது?
ம் இப்பயா? இப்ப கூத்து நடக்குது.
இன்னைக்கு மழை பெய்யுது.
இப்ப கூத்து நடக்குது.
டாய், இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு கேட்கல.
ஆ ஆ
இப்ப என்ன நாள்? கத்திரி. இந்த கத்திரி யாரால வந்து தெரியுமா?
யாரால வந்தது?
21 நாள்.
ஆமா, 3 7 21 நாள்.
இந்த நான் சொல்ற கதைக்கும் இங்க இன்னைக்கு நடக்கக்கூடிய கத்திரிக்கும் சம்பந்தம் உண்டு.
ஆ கத்திரிக்கும் உண்டு.
எப்படி தெரியுமா?
எப்படி?
அந்த காண்டாவான அமெரிக்க
எப்படி எப்படியா?
காண்டவ வனத்தை நோக்கி செல்கின்ற காலத்தில் அக்கினி தேவன் ஒரு பிராமண உரு கொண்டு, ஐயா அர்ஜுன மகாராஜனே, எனக்கு அகோர பசியாக இருக்கின்றது, என் பசியை ஆற்றி விடுங்கள் என்று வரம் கேட்க, நான் உனக்கு வரம் தந்த என்னடா பசின்னு கேட்க, இந்த காண்டவனத்தை அழிக்க போகணும்,
ஆ ம் கொண்டு ஆ இருக்கின்றது கேட்க, ம் கேட்க, காண்டவனத்தை
வனத்தை எரிக்க போறேன், நீ யாரான்னு கேட்டா அப்பதான் அவன் சொல்றான் அக்கினி தேவன்.
எரிக்க போறான். ஆ ம் அக்னி தேவன்.
ஆமா, ஏம்பா அக்கினி தேவனா இருக்கக்கூடிய நீ நேரா போலாம் எரிக்கலாம், ஏன் என்கிட்ட வந்தேன்னு கேட்க, ஐயா அகோர பசியாகிவிட்டது, இந்த பசியினால் தவித்து வாடி உள்ளேன், இந்த வனத்தை எரிக்கும் பொழுது வருண பகவான் உள்ளிட்டு இந்த இடத்துல மழை பெய்து என்னுடைய பசியை தணிக்க வைத்து விடுகிறான், என் பசி அடங்கல அப்படின்னு சொல்ல, நான் ஆயுதமே இல்லாம வந்திருக்கேனப்பா.
ம் ம் ஆ நீ எரிக்கலாம், ஏன்டா வந்தேன்னு கேட்குறீங்க? ஆ ஆமா. ஆ எரிக்கும் போது உள்ளுக்கு ம் ஆமா. ம் சொல்ல. ஐயோ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க பொங்கல் கொடுத்துருப்பாங்க, அங்கேயே தான் வாங்கி கொடுத்துருக்கலாம். பசி அடங்கலான்னு.
டேய், என் கரத்திலே ஆயுதம் இல்லாமல் இருக்கின்றது, ஆயுதம் தந்தாயா யானால் உன் பசியை நான் தீர்க்கிறேன் சொல்ல, அந்த அக்கினி தேவனாகப்பட்டவன் காண்டிபத்தை அளித்தான்.
ஓ ஆமா. ஆ ஆமா. ம் காண்டிபத்தை.
அந்த இடத்துல காணப்பட்டது காண்டிபம்.
ஆ காண்டிபம்.
அதனால் என்னுடைய பெயர் காண்டிபன்.
காண்டிபன். என்ன லேட்டஸ்டான பேர்லாம் வச்சுக்கிறாங்க அப்பயா.
பெற்று சரக்குடு அமைத்தோம் அப்படின்னாலே பெய்த மழையானது சரக்குட்டிலே தங்க 21 நாளிலேயே 7 நாள் அகோர பசியிலே உண்ணான்.
ஆ தரக்கூடு. ஆ தங்க. ஆ ஆ அகோர பசியோட.
ஆமா, பசியோடு உண்டு.
ஆ உண்டு.
மறு 7 நாள் மருத்துவ செடிகளை உண்டான்.
ஆமா. மருத்துவ செடிகளை.
மறு 7 நாள் சாதாரண செடிகளை உண்டான்.
ஆ ஆஹா.
அப்ப 21 நாள் வருடம் தவறாமல் இந்த கத்திரியானது சித்திர வைகாசியில் வர வேண்டுமே என்று எம்பெருமான் நாராயணன் வரம்பாளித்தார்.
21 நாள். ஆ என்று. ஆஹா.
அதுதான் இந்த கத்திரி.
ஓ, அதனால தான் இந்த கத்திரி வெளி வெயில் காயுதா?
ஆமா, அந்த காண்டவ இந்திர பிரசத்தை அழித்து நாங்கள் இந்திரபிரசம் என்று சொல்லக்கூடிய நகரை நிர்மாணித்தோம்.
நானும் பார்த்தேங்க. ம் ஓஹோ.
இந்த இந்திரபிரசம் தான் இன்றைய டெல்லி.
ஆ டெல்லி. ஆஹா.
அந்த டெல்லிக்கு அரசாட்சியாக விளங்கி வரக்கூடிய எங்க மூத்தவரு தர்மராயர்.
ஆ ஆமாம். என்ன தப்பாக சொல்கிறீங்க?
ஏன்
பிரதமர் மோடி இல்லை?
ஐயா, இந்த நாட்டை நிறுவக்குள்ள எங்க அண்ணன் தான் பிரதம மந்திரி.
ஓ ஆ ஓ அப்பா.
ஆமா, தர்மராயர்.
ஆஹா. ம்.
என்னுடைய மனைவி எங்க அண்ணங்கிட்ட இருக்கும்போது எனக்கு அண்ணி
மனைவி அண்ணி
திரௌபதி தாய்.
ம்.
அந்த உடம்புல 5 தெய்வம் இருக்கு.
ம். 5 தெய்வம்.
யார் உடம்புல?
யார் உடம்புல?
ஒரு பெண்ணு ஒருத்தவங்கிட்ட கணவனை விடுத்து மருத்துவங்கிட்ட போயிட்டா அந்த பொண்ணோட பேர் என்ன?
ஆ. விடுத்து ஆ. ஆமாம், தாசி வயசு அப்படி என்ன சொல்லுவாங்க.
ஆனா 5 கணவரை மணந்த இந்த திரௌபதி மட்டும் பத்தினின்னு சொல்றாங்களே, யார் சொல்லு?
ஆ. மணந்த மட்டும் அது ஏன் சொல்கிறாங்க?
அந்த உடம்புல 5 பெண்கள் உள்ளார்கள்.
ஆ. 5 பெண்கள்.
ஷாமலை, கோமலை, சசி, ரேக்கை, ரோக்கை.
ஆ. கோமலை, சசி, ராக்கை, ரோக்கை.
யம பொண்டாட்டி, வாயு பொண்டாட்டி, இந்திரன் பொண்டாட்டி, அஸ்வினி தேவர்கள் என்று சொல்லக்கூடிய நசீரன் தசாத்திரன் பொண்டாட்டி.
ஆ. ஆ. ஆமாம். ஆ. பொண்டாட்டி.
மொத்தம் 5 பேர்.
5 பேர் இந்த அம்மா உள்ள இருக்காங்க.
இது பெரிய கதை, சின்னதா சொல்றேன் நான்.
ஆ. ஆஹா.
5 மனைவிமார்களும் சாபத்தை பெற்று பூ உலகம் வந்தாங்களாம்.
ம். வந்தாங்களாம்.
ஈஸ்வரி நலாயினியா பிறந்து பதிந்தேகின்னு 5 முறை கூட்டாங்களாம்.
ஆ. பிறந்து பதிந்தேகி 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 பதிந்தேகி.
ஆமா, எப்ப 5 ஆம்பளையான ஆசைப்பட்டு ஒரு ஆம்பளையான கொடுத்து வரக்கூடிய ஜென்மத்துல 5 கணவனை மணக்க வேண்டும் அப்படின்னு சிவன் கொடுத்தாராம்.
ஆ. ஆ. அப்படி என்று வரம்.
ஆமா, யாரு?
ம்.
ஜமதக்கிரி முனிவர்
ஆஹா.
சாபம் கொடுத்தாராம்.
ஆஹா.
அந்த சாபத்தின் பிரகாரம் பெற்ற அந்த அம்மா இந்த 5 பேரை அந்த உடம்புல போட்டு வாங்கி கொண்டு இந்த 5 ஆம்பளையான கட்டிக்க சொல்றிய, இந்த 5 ஆம்பளையான நான் கட்டனா, இந்த 5 ஆம்பளையான நீயே எனக்கு ஆம்பளையான வரணும்னு கேட்டாங்களாம்.
ஆ. போட்டு ஆ. ஆமா. கட்டணா கேட்டாங்களா அந்த அம்மா? ஆ.
அதனாலதான் ஒவ்வொரு வருடமும் தீமிதி திருவிழா வந்த உடனே யாருடைய பங்குல இருக்காங்களோ அந்த பங்குல போய் நேரா தீய மிதித்து அந்த உருவத்தை அழித்து மறு உருவத்தோடு வருவாங்களாம்.
ம். வந்த உடனே ஆமா. ஆ. மிதித்து அழித்து ஓ, அதுதான்.
அதனால தான் ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி.
ஆ. அப்போ அதுக்கு தான் நெருப்பு மறிக்கிறாங்களா?
தனியா ஒரு கதை கேட்கறாங்க. அப்பேற்பட்ட பெருமை பொருந்திய எங்கள் தேவி
ஆ. ம். நான் என்ன நினச்சிக்கினா, கார்த்திகை மாதம் பூரா மழை நாளாக காலைல நடந்து நடந்து சில்லுன்னு இருக்கும். அதனால் சரி இப்போ கொஞ்சம் சூடு சூடாக நடக்கட்டுமேன்னு நடக்கிறாங்கன்னு நான் நினச்சிக்கின்னு ரொம்ப நாளாக. இப்போ தான் தெரியுது விஷயம்.
அர்ஜுனராஜன் என்று தெரிந்த விஷயம்.
ஆமாம்.
நேற்றைய தினம்
ஆ.
நாரத பெருந்தகை வந்து எங்க அப்பா வக்கா பிச்சையா கிடக்கிறாரு, ராஜசுய மகவிழா செய்யணும் அப்படின்னு சொல்ல எங்க அண்ணன் வடதேசம் போயிருக்கார் பீமசேன.
வந்து ஆஹா. செய்யணும் சொல்ல ஆ. ஆஹா. வடதிசை.
ஆமா, நான் என்ன பண்ண போறேன், கீழ் திசை என்று சொல்லக்கூடிய கிழக்கு திசை பாதாள உலகம் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு எங்க அண்ணன்.
ஆ. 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 கிழக்கு திசை பாதாள உலகம் நானும் உண்மையாக சொல்கிறேன், அப்படியே இப்படியே போனால் பாதாள உலகம் தான்.
தாய் அந்த வார்த்தையை கேட்டு நானும் செல்ல செல்ல எத்தனை போனா வித்தியாசம்.
ஆ. ம் ம்.
அர்ஜுனன் தெரிஞ்ச விஷயம்.
ஆமாங்க.
அம்மா மேல ஒரு பாட்டு பாட்டு ஓடுருமா?
ஆ.
அந்த மன்னவன் ஐயா, நமக்கு தெரியும் மாடனா ஒரு நாள் பத்தாது, 10 நாள் கூத்து வச்சாலும் எனக்கு பத்தாது.
ம் பத்தாது. உனக்கு பத்தாது.
ஆமா, என்னாட்டிருக்க பொன்னாடா விளங்கி வரக்கூடிய குமலமா கிராமத்திலேயே,
ஏன் வா இருவாச்சாரா, உனக்கு பத்தாது பத்தாதுன்றியா? வேணா வத்தியசி கீசி வச்சு பார்த்து பார்ப்போமா?
குமலம் கிராமத்திலேயே மக்களுக்காக வேண்டிய வல்வனை அகற்றி நல்வனை தந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கூடிய திரௌபதி அம்மை பாதத்திற்கும் அம்மைக்காக வேண்டிய ஆலய திருவிழாக்கள் செய்து கீர்த்தி பெற்றிருக்கக்கூடிய உபயதாரர், இன்றைய உபயதாரர் மற்றும் விழா குழுவினர், நாளைய உபயதாரர் அனைவரோட வாத்திற்கும் கிராம பொதுமக்கள் தாய் தந்தையோட வாத்திற்கும் நமது நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று சுற்றுப்புற கிராமத்தில் வந்திருக்கக்கூடிய பெரியோர் தாய் தந்தமார்கள் அனைவரோட வாத்திற்கும் ஏதும் தரியேன் நாயினும் கடியேன் அரியாங்குப்பத்தை சேர்ந்த அன்பு நாடக மாணவன் நாடகாசான்கள் உமக்கு வணக்கம்.
ம் ஆமாம். ம் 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 ஆமாம். ம் ஆமாம். ம் ஆமாம் ஆமாம். ஆ பார்த்துப்போம். ஆ ஆமாம். சிறியோர். ஆமாம். ம் ஆ கடையே சேர்ந்த அன்பு ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
என் பேரிலே அன்பு கொண்டு இவ்வூரை சேர்ந்த
ம் ஓ, அன்புக்கே அன்பு கொண்டுக்கிறாங்க. ஆ ஆ
குப்பன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், குப்புசாமியா, குப்புசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் எனது அரியாங்குப்பத்தை சேர்ந்த அன்பு மகனாக கொடுத்து கொண்டாடப்பட்ட ரூபாய் 50 அன்னாரோட குடும்பம் ஆல்பத்தால் போல் வேரோடி பற்பல வளங்களை பெற்று பேரோங்கி வாழ வேண்டும் என்று அம்பாளையம் ஆண்டவனை பிரார்த்தனை சுபேஜியம்.
ஆமாம். ஐயா அவர்கள் ம் 50. ம் ம்
நம்ம ஐயா கண்ணனின் தங்கை சுபத்திரை இருப்பா, அர்ஜுனன் கூட கூட ஓடு.
சுப ஜெயம். ம் தங்கை ஆ இதோ.